தாமரை மலர்ந்தது பார்ட் ஃபோர். அந்த லோட்டஸ் பெண்டன் பிரகாசமா மின்னுச்சு. அனன்யா படிக்கட்டோட உச்சிக்கு வந்தா. ஒரு அழகான தோட்டம் அவ முன்னாடி இருந்துச்சு. பறவைங்க பாடுற சத்தம், பூக்கள் மின்னுறதுன்னு அந்த இடமே ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க அனன்யா முன்னாடி சந்திச்ச தோட்டக்கார தாத்தா இருந்தாரு. அவரு அனன்யாவை பார்த்து சிரிச்சிட்டே சொன்னாரு, சூப்பர் அனன்யா, நீ உன்னோட முயற்சியில இங்க வந்திருக்க. இதுதான் அமைதியோட இடம். அப்போ அனன்யா கேட்டா, நான் இங்கேயே தங்கலாமா தாத்தா? அதுக்கு அவர் சிரிச்சிட்டே, உனக்கு வாழ்க்கையோட படிக்கட்டை எப்படி கடக்கணும்னு தெரிஞ்சிடுச்சு. வாழ்க்கை கஷ்டமா இருந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு கத்துக்கிட்ட. நீ இப்போ திரும்பி போ கண்ணா.